எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. 31/12/2025. என்ன பண்ணிட்டு இருந்தீங்க காலையில இருந்து? சொல்லுங்க, சுருக்கமாக சொல்லுங்க ஐயா.
ஐயா, இது காலையில இதுதான்யா எந்திரிச்சு பல்லு விளக்கிட்டுங்க அச்சு வெல்லம் போட்டு இது சாப்பிட்டேங்கய்யா.
ம். ம்.
அப்புறம் 2 பேரிச்சம்பழம் சாப்பிட்டேங்கய்யா.
ம். அதிலே அதிலேயே வந்து ம், சொல்லுங்க.
அதுக்கப்புறம் இப்போ ஒரு 10:30 மணிக்கு அதுக்கப்புறம் தனியாக இப்போ 10:30 மணிக்கு வந்து இது குடிச்சேங்க.
ம்.
ஒரு லெமன் டீங்க, நான் கரும்பு சக்கரை போட்டு.
சரி. ம். அப்போ ஜீரண அமைதியாக இருக்கு, பெரிய தொந்தரவெல்லாம் கொடுக்கறது இல்லை. ம்.
இல்ல இல்லைங்க.
காலையில் கூப்பிட்டு பார்த்தேன், சரி எல்லாம் வேலையில் இருப்பாங்களே தெரியுது. 6 மணிக்கு.
இல்லைங்க அது இல்ல இல்லையா, அது ஃபோன் ரீசார்ஜ் கட் ஆயிடுச்சுங்கய்யா. அதாங்க எடுத்த பேச.
பரவாயில்ல பரவாயில்ல. இவரையும் கூப்பிட்டு இவர்
அது போய்
ஜெயபிரகாஷ் கூப்பிட்டு பார்த்தா தூங்கிட்டு இருப்பாரு தெரியுது.
சரி. சரி சரிங்க.
ம்.
அவரு இது பார்த்தேங்க இப்ப நேத்து பேசினத போட்டிருந்தீங்க வீடியோ.
நல்லா. ஆ ஆ ஆ ஆ.
நல்லா இப்போ டெவலப் ஆகி வந்துட்டாரு.
நல்லா தூங்கிட்டு இருப்பாரு தெரியுது. காலையிலேருந்து கூப்பிட்டு ஒரு நாலஞ்சு வாரம் கூப்பிட்டாச்சு, எந்திரிக்கையிலே தெரியுது. நல்லா தூங்குறாரு தெரியுது.
சரி சரி. ஆ,
ம். சரி பார்ப்போம்.
சரி சரி. ஏன் இன்னைக்கு மதியத்தோட கொஞ்சம் விரதம் முடிக்கலாம்ல.
ஆ.
ஏன்னா 72 மணி நேரம் தாண்டிட்டுங்க. 80 84 மணி நேரம் ஆயிடுச்சுங்க.
ஆ, முடிச்சுக்கங்க முடிச்சுக்கங்க முடிச்சுங்க முடிச்சுக்கங்க. அன்னப்பாதையை தூய்மை செய்துங்க. உங்களுக்கு என்ன என்ன இருக்குது? முருங்கைக்காய் நல்லா வேலை செய்யும். முருங்கைக்காய் இருந்தாலும் வேலை செய்யும். முருங்கைக்காய் அது நல்லா நான் குடலை நல்லா சுத்தம் பண்ணும்.
சரிங்க.
முருங்கைக்காய் வந்து ரெண்டு காய் மூணு காய் இருக்கலாம்.
சரிங்க.
ம், எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
ஆனால் முருங்கைக்காய் நல்லா சுத்தமாகும், குடலை நல்லா சுத்தப்படுத்தும். ரெண்டு காய் மூணு காய் இருக்கலாம், ரெண்டு காய் அல்லது மூணு காய் இருக்கலாம்.
சரி சரி.
அது அப்படியே கொஞ்சம் தண்ணி நிறைய ஊற்றி நல்ல சத்தம் குக்கரில் நாலு அஞ்சு சத்தம் விடும்போது நொங்கு மாதிரி வெந்து போயிடும், நல்லா வெந்துடும். அது அப்படியே தள்ளி விட்டோம்னா, அப்படியே இந்த சக்கையை தள்ளி விட்டோம்னா உள்ள கூழ் மாதிரி வரும்.
சரிங்க.
லேசாக அதில் வந்து உப்புக்கள் போட்டு நெய் ஊற்றி தாளித்து அப்படி சாப்பிட்டோம்னா ரொம்ப சுத்தமாகும். அப்படி நிதானமாக சாப்பிட்டோம்னா வயிறு பயங்கர வேகத்தில் சுத்தமாகும்.
சரி.
இந்த முருங்கைக்காய் ஆ, எது வேணால் வச்சுக்கலாம்.
சரிங்க. அதான் இப்போ கீரைங்க.
இது ரொம்ப ம்.
கீரை கீரையும், தக்காளி, வெங்காயம் போட்டு ஒரு கூட்டு மாரி கொண்டு கொண்டு வந்துட்டேங்க.
ம் ம் ம். உங்களுக்கு எது?
ஒரு 4 சப்பாத்தி கொண்டு வந்து.
ஆ ஆ, ஒன்றும் பண்ண பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது வசதியோ பண்ணிக்க வேண்டியது.
சரிங்க.
ஏன்னா நம்ம அந்த வந்து அந்த அழுக்கு வந்து சேர்ந்துருக்கும். அதை வந்து தள்ளி விடணும்.
சரிங்க.
ம். அதை வந்து தள்ளி விடணும். தள்ளி விட்டோம்னா அப்புறம் அது இதாயிரும். ம். எடையும் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு வருதா எடையும்?
ஆமாங்க. இப்போ 68க்கு வந்துருச்சுங்க.
ம். 68ங்கிறது எப்போ பார்த்தீங்க?
நேத்து பார்த்தேங்க.
அதுக்கு முன்னாடி 69 இருந்ததா?
ஆ ஆ 69 இருந்துச்சுங்க. அப்புறம் முந்தா நாள் பார்க்கும்போது வந்து 68,800 இருந்துச்சுங்க.
ம் ம் ம்
நேத்து பார்க்கும்போது 68,100 இருந்துச்சு.
ம் ம்.
கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருச்சுங்க.
ஆ, right right. சரி, சும்மா ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு நிறைவு செய்யலாம். எங்க ஒருத்தரை காணோம், நம்ம அவர்கிட்ட பேசுவோம்.
ஆ. ஏ, இது இந்த நொங்கு இதெல்லாம் சாப்பிடலாங்களாங்க?
எதுங்க நொங்கா?
ஆ, ஆமாங்க.
நொங்கு இப்போ கிடைக்குதா?
ஆ, கிடைக்குதுங்கய்யா. வருதுங்க.
ஓஹோ, ஓ நொங்கு. ம், நொங்கு வெய்ய காலத்துக்கு வரும். ஓ, இப்போ வந்துருச்சா தெரியல, அதுக்குள்ளே வந்துருச்சா? ஆச்சரியமா இருக்கு. ஆ.
ஆமாங்க, வித்துக்கிறதா.
ஓ, சாப்பிடலாம் சாப்பிடலாம். அது அப்படியே சாப்பிட வேண்டியது, நொங்கு அப்படியே சாப்பிட வேண்டியது. ஆனால் விலை என்ன, ஒரு நொங்கு வந்து கிட்டத்தட்ட 10 ரூபா இருக்குமே ஒரு நொங்கு.
ஆமாங்கய்யா. ஒரு 7 நொங்கு ரூ. 50 விக்கிறாங்கய்யா.
ஏழு நொங்கு 50 ரூபா. எங்க அப்பா. அதான். ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கிடையாது. அழிஞ்சு வர்ற அழிஞ்சிட்டு வரக்கூடிய உணவுகள் அதெல்லாம்.
ஆமாங்க.
பனைமரமே இல்லை, அழிச்சாச்சு இல்லையா? எங்கேயோ இருக்குது, எங்கேயோ இருந்து வருது. ஆ, சாப்பிடலாம், அப்படியே தொல்லியோட சாப்பிட வேண்டியதுதான்.
ஆமாங்க.
அஞ்சு வாங்கி அப்படியே வாங்கி அப்படியே தொல்லியோட சாப்பிடணும். அப்பதான் நல்லா அடிச்சுட்டு வரும்.
சரிங்க.
அந்த தொல்லியில உரிக்கக்கூடாது. அந்த தொல்லி தான் நமக்கு வந்து அற்புதமானது.
சரிங்க.
அது ஆமா, அது அது நிறைய நார்ச்சத்து இருக்குது.
சரிங்க.
அப்படியே அரைச்சி அப்படியே வாங்கி சர்றன்னு அரைச்சி கொஞ்சம் லேசாக சர்க்கரை போட்டு, நாட்டு சர்க்கரை போட்டு அப்படியே குடிச்சோம்னா சாப்பிட்றதுக்கு அருமையாக தான் இருக்கும். நல்லா சுத்தமாக, ஆனால் குடல் அருமையாக சுத்தமாகும், வெளிக்கு நல்லா போகும்.
சரிங்க. சரிங்க.
நான்லாம் கடுக்கணுங்க நல்லா சாப்பிடுவேன். கடுக்கணுங்க நல்லா வெளிக்கு போகும். அப்போல்லாம் கடுக்காய் நொங்கு எனக்கு கொஞ்சம் கனமாக இருக்கும்.
ஆ.
அதை அது அது சும்மா கிடக்குமா அந்த அது ஆமாம்.
ஆமாங்கய்யா. வித்துணுங்க.
அந்த கடுக்காய் எனக்கு கொஞ்சம் நல்லா நறுக்கு நறுக்குன்னு இருக்கு. அது நல்லா அரைச்சி அதையும் நான் அரைச்சி சாப்பிட்ருக்கேன் அப்போல்லாம். அப்போல்லாம் சும்மா கிடைக்காதெல்லாம். எங்கள் ஊரில் எங்கள் ஊரில் நிறையா பனைமரம் இருக்குது.
சரி, சரி.
அதெல்லாம் அப்ப அதெல்லாம் இப்ப கவனம் செலுத்துறது இல்லை. அதெல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி கவனம் செலுத்துனது. இப்ப ஏதோ சும்மா அவள் இருந்தா போதும். இப்ப அது வேற. அந்த பழக்கம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் அந்த உணவு சமைக்கிறது, அப்புறம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அந்த இதை நமக்கு அது ஒரு தேவையில்லாத வேலை மாதிரி மாறிடும்.
ஆமாங்க.
நமக்கு அதே இப்போ அதை அந்த சமைச்சு சாப்பிட்றது திங்கிறது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ரெண்டு வாயில போட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். இந்த உடம்பு சுத்தமாக சுத்தமாக அந்த அந்த மாதிரி மாறிக்கும். அப்படி எல்லாம் மாறி கொஞ்சம் அதாவது தப்பு இல்லை, நல்லா இருக்கும். ஆனா அதுவும் சாப்பிடலாம், ஒன்றும் நல்லா இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் சாப்பிடலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. அதெல்லாம் நல்ல சொல்.
ஐயா, கேட்டேன் உன்னை சாப்பிடுறதுக்கு இல்லையா கேட்டுக்கிட்டேன்.
இல்லை, பானை சாப்பிடலாம் சாப்பிடலாம் சாப்பிடலாம். அதெல்லாம் ஒன்றும் பண்ண தாராளமாக சாப்பிடலாம்.
சரிங்க.
ஏன்னா அது நல்ல இயற்கை உணவு தான். அதெல்லாம் ரொம்ப அபூர்வமான உணவுகள் தான். நல்லா சுத்தப்படுத்த நொங்கெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை, உயர்ந்த உணவுகள்.
ஆமாங்க.
அது அவன் தயார் பண்ணி கொடுக்குறான் பாருங்க, ரொம்ப கஷ்டம்தான் அது. அது நல்ல உணவு தான்.
ஆமாங்க.
ஆமா, உயர்ந்த உணவு. ஏன்னா ரொம்ப தூய்மையான உணவு அது. அதுதான் பெரிய விஷயம். பனைமரம் தான் இருக்கலையே உலக நாகரிக உணவிலே தலை சிறந்த உணவு பனைமரம். பனைமரத்தில் வைக்கிற அந்த நொங்கு வந்து அவ்வளோ சுத்தமானது. ஏன்னா எதுவுமே இல்லாமல் தூய்மையாக கிடைக்கக்கூடியது.
சரி.
அதில் மனிதனுடைய செயற்கையால் இருக்காது.
சரி.
ஆமாம், தென்னை மரமாவது தென்னை மரத்துலயாவது செயற்கை இருக்குமே தவிர பனை மரத்தில் செயற்கைக்கு வாய்ப்பே இல்லை. செயற்கைக்கு ஆமாம்.
ஆமாங்க. வாய்ப்பு இல்லை.
ஆமாம், வாய்ப்பே இல்லை.
ஐயா, பனங்கிழங்குங்கய்யா?
பனங்கிழங்கு சாப்பிடலாம், பனங்கிழங்கு சாப்பிடலாம். பனங்கிழங்குல இயற்கையானது தான்.
சரிங்க.
பனங்கிழங்கு நல்லா வேலை செய்யும்.
சரிங்க.
பனங்கிழங்கு நல்லா வெளிக்கு நல்லா போகும். என்ன ரெண்டு கிழங்குக்கு மேலே, ரெண்டு கிழங்கு மூணு கிழங்கு மேலே சாப்பிட முடியாது, நெஞ்சு கரிப்பு வந்துடும்.
ஆமாங்கய்யா.
ஆமாம், கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சாப்பிடணும். ரெண்டு கிழங்கு மூணு கிழங்கு போனாவே நெஞ்சு கரிப்பு வரும்.
சரிங்க. ஆமாங்க.
கொஞ்சம் துண்டு தானே நறுக்கி பொறுமையாக சாப்பிடணும். அந்த நார் சத்து ரொம்ப ரொம்ப நார் சத்து ரொம்ப நல்லது. நான் நிறைய சாப்பிட்ருக்கேன் பனங்கிழங்கு, நல்லா சுத்தமாக இருக்கும்.
சரி. சரிங்க.
அது இப்போ அதே நாலு கிழங்கு அஞ்சு கிழங்கு, வெறும் அஞ்சு கிழங்கு 20 ரூபாய்ங்கிறான். வெறும் அஞ்சு கிழங்கு தான் இருக்குது, 20 ரூபா. ஒரு கிழங்கு 2 ரூபாய்ங்க. ஒரு 50 கிராம் கூட வராது. ம், 2 ரூபா. அது நல்ல வேலை செய்யும், அது நல்லா வேலை செய்யும். என்ன சத்தம் வந்துட்டே இருக்கு உங்களுக்கு? அது, சண்முக தேவதியா? ஆ. ம். எங்கே தோட்டத்து வேலை பண்ணீங்களா தெரியுது, சத்தம் வந்துக்கிட்டே இருக்கு. ம். ம். நேற்றே என்ன பேசணும்?
ம். நான் பேசுறது
ஐயா கேக்குதுங்களா?
விட்- ஆ கேட்குது, விட்டு விட்டு எடுக்குது.
சரி, சரிங்க. அது மியூட்ல போட்டிருந்துருப்பனாட்ருக்குதுங்க. சரிங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. இது தோட்ட வேலையில் இருக்கிறீங்களா?
ஆமாங்க. இப்பதான் கெழவ இருந்து வரணுங்க. ம். பில்லு புடுங்கிட்டு இருந்தேனுங்க, வந்துட்டேனுங்க.
அதான் அதான் ஏதோ சத்தம் கேட்டே இருந்துச்சு.
ம்.
சரி, எப்படியா உங்களுடைய உணவு பழக்கம் எப்படி ரொம்ப எளிமையா இருக்கா?
சரிங்க. ம்.
இன்னும் இன்னும் அது
ஆமாங்க ஐயா. ஆமாங்க, ஆமாங்க. அது கொஞ்சம் சாப்பிட்டு தான் இருந்தேனுங்க. அவல் போட்டு நெறைய போட்டு போட்டு இப்ப கொறைச்சிட்டுனுங்க. 6, 7 நாளா அதில கொறைச்சாச்சுங்க. கொறைச்சிட்டுனுங்க, மாத்திக்கிட்டனுங்க. உணவு முறை மாத்திட்டுனுங்க ஐயா.
அதான் அதான்.
இது
அதாவது அப்படி இருந்துட்டு போத்த சொல்லும். அதை அப்படித்தான் பண்ணு. அதுல எந்த இதுவும் கிடையாது. முருங்காயில பண்ணி பாருங்க. முருங்காய வந்து வேக வச்சு பண்ணி பாருங்க. முருங்காயை வேக வச்சு.
கொறச்சு சரிங்க. கொறைச்சிட்டுனுங்க. பீட்ரூட்டோட நிறுத்தியாச்சுங்க.
ஆ, ஆ. பீட்ரூட் எப்படி பண்ணா தண்ணி மாதிரி வச்சு வச்சுக்க அப்படி கூட சாப்பிடு. ஒரு நாலு கூட அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஏதோ ஒரு பீட்ரூட் எடுக்கணும்.
சரி.
நல்லா அரைச்சிட்டு நிறைய தண்ணி ஊற்றிடணும்.
சரிங்க. சரி. சரிங்க.
தண்ணிட்டு கொதிக்க வச்சு ஏதோ ஒரு நெய் ஏதோ ஒரு எண்ணெய் போட்டு தாளிச்சு விட்டு அதவே நீங்கள் நாலு தடவை ஒரு மூணு டம்ளர் நாலு டம்ளர் வச்சுக்க வேண்டியது.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அதவே குடிச்சிட்டு வந்தா போதுமான அதவே.
குடிச்சுக்கிறனுங்க, குடிச்சுக்கிறனுங்க.
அப்படி பண்ணீங்கன்னா கூட அது வயிறு நம்பிக்கும். கொஞ்சம் திருப்தியா இருக்கும். அந்த மாதிரி நான் நான் அப்படிலாம் சாப்பிட்டு பார்த்துருக்கேன்.
சரிங்க.
அதாவது முடிஞ்ச அளவுக்கு அதையே திரவமா மாத்திடுறது.
சரி. சரிங்க, சரிங்க.
அப்படி சாப்பிட்டு பார்க்கறதுக்கு கூட சரியா இருக்கும். வயிறு நல்லா இருக்கும். குடல் சுத்தமா நல்ல முயற்சி பண்ணி பாருங்க.
சரிங்க. அது பண்ணிக்கிறேனுங்க.
ம்.
சரிங்க.
என்ன
பண்ணிரணுங்க ஐயா, பண்ணிரணுங்க.
என்ன பண்றது?
ம்.
அது அது பெண்கள் வந்து மாறுறதுன்னு சாதாரண விஷயம் கிடையாது.
பண்ணிக்கிறேனுங்க. மாறிக்கிறணுங்க, மாறிக்கிறணுங்க. அது புரியுதுங்க ஐயா. எல்லாமே புரியுதுங்க. நீங்க சொல்றதெல்லாம் தெரியுதுங்க. எல்லாமே நல்லது தானுங்க. அது புரிஞ்சுக்கிச்சுங்க, பண்ணிக்கிறணுங்க. மாறலைன்னா இவ்வளவு புரிஞ்சுமே அத மாத்திக்கலைன்னா இழப்பு யாருக்குங்க?
ஆமா ஆமா. கஷ்டம்தான் கஷ்டம்தான்.
எனக்கு தானே.
அதாவது அது இயற்கையாகவே அது ஒரு 2000 3000 ஆண்டுகளாகவே பெண்கள் வந்து சமையலுக்குன்னு திருப்பி விட்டாங்க.
ம். சரிங்க.
அது ரொம்ப அடிப்படையே தப்பு. அது பயங்கரமான நிலையில கொண்டு தள்ளி விட்டாங்க.
ஆமாங்க ஐயா. ம்.
அதாவது பெண்கள் தான் உற்பத்தி. பெண்கள் வந்து உற்பத்தியினுடைய இருப்பிடம் தான். அவங்க நினைச்சாதான் எல்லாமே செய்ய முடியும்.
ம்.
பெண்களால எல்லாமே செய்ய முடியும். ஆனா கடைசியில எங்க போயிட்டாங்கன்னா, பெண்களை கொண்டு சமையல்வாதியா மாத்தி விட்டாங்க.
சரிங்க. ம்.
அங்கதான் பெரிய பிரச்சனை வந்துருச்சு.
சரிங்க, சரிங்க.
ஐயா அந்த பொறுப்பு ஏன் ஆண்களுக்கு இல்ல?
வாய் ருசிக்கு அடிமை. ம். அவங்க தொழிலா வேணா செய்றாங்க ஐயா. அந்த ஹோட்டல்ல, கல்யாண மண்டபத்திலயெல்லாம். ஆனா வீட்ல வந்து பெண்கள் தானுங்க. பொதுவாவே.
எங்க கொண்டு மாட்டி இருக்குது பாருங்க. ரொம்ப கொடூரமா அதை மாட்டிடுச்சு. எல்லா வீட்லயும் உலகமே அப்படித்தான் இருக்கு. நீ மேலை நாட்டுல எப்படி மேலை மேலை நாட்டுல எப்படி நமக்கு தெரியல.
ஆமாங்க. பெண்கள் தான் சமையல் செய்யணும். ம்.
இந்தியாவுல பெண்களுடைய நிலைமை ரொம்ப மோசம்.
சரிங்க. ஆமாங்க. சமையலுக்கு அடிமையாயிங்க, அது பெண்கள் அடிமையாக்கிங்க.
ஆமா.
எல்லாருமே உங்கள மாதிரி இருந்துட்டா, இதுதான் பெண் விடுதலைங்க ஐயா.
குறைஞ்சபட்சம் இல்ல இல்ல
<laughs> சமையல் கட்டுல இருந்து விடுதலை ஆகுறது தான் பெண் விடுதல.
ஆமா ஆமா. குறைஞ்சபட்ச ஆண்களாவது தனக்கான உணவை அவன் தயார்.
ம்.
இப்ப ஆண்களாவது தனக்கான உணவை ஏதோ ஒன்று தேடிட்டு போக வேண்டியதான். அதை விட்டு போட்டு அது பெண்கள் சமைச்சு கொடுத்து அவன் வாயில சாப்பிட்றான் பாருங்க, அதுதான் ரொம்ப கொடுமை.
ஆ.
என்னமோ இவங்களேன்னா அவன் உயிர் போயிடுற மாதிரி ரொம்ப அடி எங்கேயோ.
சரிங்க. <chuckles>
அதை தான் இதுதான் நான் முதல் சிந்திச்சேன். என்னடா வம்பா இருக்குது அப்படின்னு.
சரிங்க.
அது என்ன நமக்கான ஆரோக்கியம் எப்படி ஆகும்?
சரிங்க.
நமக்கான ஆரோக்கியம் நம்ம கிட்ட தான் இருக்குது. நமக்கான ஆரோக்கியம், ஆமா, நமக்கான ஆரோக்கியம் வேற வேற யார்கிட்ட இருக்க முடியும்?
ஆமாங்கய்யா. <chuckles>
அப்படி பார்த்தீங்கன்னா உணவு சாப்பிட்றவங்க ஆரோக்கியமா இருக்கணும் இல்லையா? அப்ப உணவு சாப்பிட்டா ஆரோக்கியம் வரலையே அப்படின்னு எங்க தப்பு நடக்குதுன்னு பார்த்து சமையல் கட்டே தேவையில்லைன்னு ஆயிப்போச்சு.
சரிங்க.
சமையல் கட்டு தேவையில்லைங்கிறது தான் அறிவியல்.
ஆமாங்க, ஆமாங்க. சரிங்க.
அதை பிடிச்சி தொங்கிட்டே இருந்தோம்னா எல்லாரும் ஆண்கள், அதாவது எல்லாரும் சொல்லிடணும், இப்படித்தான் இருக்கும் இப்படித்தான் இருக்கும், வேணா நீ சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு தான் சொல்லணும்.
சரிங்க.
அப்பதான் 16 வயசுக்கு மேல உடம்பு மாறிடணும். மாறலைன்னா அவங்க நம்மளை ஏச்சிக்கிட்டே இருப்பாங்க.
சரிங்க. ம்.
நம்மளே ஏச்சிருவாங்க. இப்ப என்னைக்கு நீங்க வந்து சமைச்சு சமைச்சு போட்டே இருக்கிறீங்களா, உங்களை ஒரு சமையல்காரி வச்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
சரிங்க. ம். ம். அத கொஞ்சம் கொஞ்சம் மாத்தியாச்சுங்க அதெல்லாம்.
நம்மள சமையல்காரி
ம்.
நம்மள சமையல்காரின்னு யாரும் நினைக்கக்கூடாது, புரியுதுங்களா?
சரிங்க, சரிங்க, சரிங்கய்யா. புரியுதுங்க.
அது நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மள வந்து கேவலமா பண்ணிட்டு போயிடுவாங்க.
நல்லாவே தெரிஞ்சு போச்சு எனக்கு.
நம்மள வந்து நம்மளுக்கு மதிப்பே இருக்காதுங்க. நீ எப்ப நீ சமையல்காரியா மாறணுமோ நம்மளுக்கு மதிப்பே இருக்காது.
சரிங்கய்யா. சரி.
நான் ஒரு ஆரோக்கியமானவன்.
இதுதான் சுய கௌரவம். ம்.
ஆமா, ஆரோக்கியமானவன்.
ம்.
ஆரோக்கியத்திற்கு தான் உணவே தவிர நீ தின்னு கொழுக்கிறதுக்கு உணவு கிடையாது.
ம். சரிங்க.
நீ தின்னு கொழுக்கு உன் உடம்பு நீ வளர்த்துக்கணும்னா நீ தின்னுக்க வேண்டியதுதான்.
ம், ம்.
நீ எதவோ தின்னுக்கான ஆரோக்கியம்.
<chuckles>
நோய் நோய் வந்துட்டா பதில், நோய் வந்துட்டா என்கிட்ட கேட்கக்கூடாது.
சரிங்க.
நீ தின்ன நீ வந்த நீ தான் அனுபவிக்கிற.
ஆமாங்க.
ம். நேத்து இதை பத்தி என் பொண்ணுகிட்ட ரொம்ப நேரம் நேற்று இரவு பேசினேன்.
ம். சரிங்க.
அந்த காணொலியில போட்டிருக்கேன் பாருங்க. இப்ப ஆமா, அதை பாருங்க, அதான் என்ன பேசுன்னு பாருங்க.
சரி பாத்துக்கிறேங்க. ம்.
நான் சொன்னேன், இந்த மாதிரி ஜீரண நீர் நிறுத்தி பழகுறது வெள்ளைக்காரன் பண்ண அடிப்படை தப்பு.
சரிங்க. சரிங்க.
ரொம்ப மோசமா சிந்திச்சிருக்கிறாங்க. அது அதுமா நேற்று அவங்க நாட்டுக்கு மணி 11:30, நம்ம நாட்டுக்கு மணி 4, காலையில் 4, அவங்க நாட்டுக்கு மணி வந்து 11:30.
சரிங்க.
அப்போ பேச 11:30 மணிக்கு அவங்க என்கிட்ட பேசுகிறாங்க. பேசும்பொழுது ஆமாம் ஆமாம் எல்லாம் அதாவது ஒரு இறப்பை அப்படின்னாவே அதுக்கு போறக்கூடிய உணவு. இறப்பை அப்படின்னாவே
சரி.
அது போற அது இறப்புக்குள்ள போற எல்லா உணவுகளுமே உடம்பு வந்து விஷமாத்தான் மாத்துதுன்னு முதல் புரிதல் வேணும்னு நான் சொன்னேன்.
சரிங்க, சரிங்க.
இவன் தப்பு தப்பா சொல்லி வச்சிருக்கிறான்.
ம், சரி.
இரைப்பைக்குள்ள உணவு போனாவே அது என்னவா மாறுது?
அழுகித்தான் போகுதுங்க. விஷமா மாறிங்க.
சுத்தமாவே மாறிடுது.
அப்படிங்கிற புரிதலே வந்து 100 பேத்துக்கு இல்லை. நமக்காவது புரிஞ்சா சரி.
சரி, புரிஞ்சிருச்சுங்க ஐயா. புரியறதெல்லாம் எங்களுக்கு புரியுதுங்க ஐயா.
ஏங்கய்யா?
ஆ
உங்க மாணவர்களாகி எங்களுக்கு புரிந்து விட்டதுங்க.
ஐயா, அது நீங்க அந்த உங்க பொண்ணுகிட்ட பேசின வீடியோலங்கய்யா 500 முறைக்கு மேல டயாலிசிஸ் செய்யப்பட்டு ஒரு புதுசா மறுபடியும் உயிர் பெற்று வர்றது இந்தியாவிலேயே ஜெயபிரகாஷ் ஒரு ஆள் தாங்கய்யா.
ஆ அப்படித்தான் இருக்க முடியும்.
ஆமாங்கய்யா.
500 முறைங்கிறது இது உயிர் வாழ்றது அதிசயம். உயிர் வாழ்றது
ஆமாங்க.
அதிசயம் தான்.
அதிசயம் தானுங்க.
அது போக என்ன நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த 500 முறையிலையும் ஒரு குறிப்பிட்ட 4 இடத்துல தான் 5 இடத்துல தாங்க அந்த பெரிய ரத்த குழாய் இருக்கும். அதாவது கழுத்துக்கிட்ட, அப்புறம் மார்பு கிட்ட, அப்புறம் அடி வயிற்றுல, அப்புறம் தொடை, இங்கதான் வந்து பெரிய ரத்த குழாய் இருக்கிற இடம்.
சரி. சரி. சரிங்க.
சரிங்க.
அந்த ரத்த குழாயை தான் பயன்படுத்த முடியும். இந்த மாதிரி 4 இடத்துல இருக்குது. இது என்ன ஆகுதுன்னா, ஒரு இடத்துல போட்ட உடனே ஒரு 2 தடவை 3 தடவை போடுவாங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் இந்த உடம்புல எதிர்ப்பாற்றல் இருக்காதுங்க. உடம்பு எதிர்ப்பாற்றல் இல்லாதனால அந்த உடனே
சரிங்க.
எதிர்பார்த்தேன்.
அந்த அந்த இடத்துல தொற்று நோய் வந்துடும். அந்த இடத்துல
சரிங்க. தொற்று.
இப்ப அது ஆறவே ஆறாதுங்க. என்னது?
சரிங்க. புண்ணு ஆறாதுங்க காயம்.
அப்புறம் அந்த இடத்துல மறுபடியும் போட முடியாது.
சரிங்க.
இந்த மாதிரி கொடூர சித்தனை வரை 500 முறை நடந்திருக்கு.
சரிங்க. இந்த உடம்பு தான் எப்படி தாங்கியிருக்குது பாருங்க. ம்.
அதுதான் ஆச்சரியமா இருக்குதுங்கிறது நானு.
சரிங்க.
இவர் உயிரோட
ஏனுங்க ஐயா, அந்த ரத்த நாளங்கள், ரத்த குழாய் எவ்வளோ பெருசா இருக்குங்க? தலைமுடிய விட கொஞ்சம் பெருசா இருக்குங்களா? எப்படிங்க?
ரத்த குழாய்ங்கிறது அது பெருசா இருந்தா பெரிய குழாய், அது அப்படி சிறுசா எப்படி தெரியுமா இருக்கும்னா, மயிரை ஒரு சாதாரண மனிதனுடைய முடி இருக்கு இல்லையா, அதில் 1000த்துல ஒரு பங்கு வரை சிறுசா இருக்கும்.
சரிங்க. சரிங்க. ஆமாங்க. அப்பா சரிங்க.
அந்த அளவுக்கு சிறுசாவும் இருக்கு. அந்த அளவுக்கு
சிறுசாவும் இருக்குங்க. ம்.
அதே அளவுக்கு சுண்டு விரல் அளவுக்கு பெருசாவும் இருக்கும். சுண்டு விரல் அளவுக்கு
ஓ! அவ்வளோ பெருசும் இருக்குங்களா?
இதயத்துக்குள்ள போறதெல்லாம் இப்ப நான் அப்படித்தானே.
சரிங்க. ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க. ஃபோட்டோல காட்டுறாங்கல்லங்க.
அதெல்லாம் அதெல்லாம் பெரிய ரத்த குழாய்கள், அதெல்லாம் பெருசா போறது.
ம். சரிங்க.
அதுல இருந்து பிரிஞ்சு பிரிஞ்சு கிளை கிளையா இப்ப கிளை, அதாவதுங்க பெரிய வாய்க்கால இருந்து கிளை வாய்க்காலுக்கு போறீங்களா, அதே தான்.
ஆமாங்க. செடிக்கு வேர் போற மாரிங்க.
பெரிய வாய் அதே தான்.
ம்.
ஆணி வேர் எப்படியோ ஆணி வேர் கற்பனை பண்ணிக்க.
சரிங்க.
ஆணி வேறு இப்ப நான் சொல்றது கூட சரியான கூட இருக்கு. நம்ம நம்ம உடனே சுட்டு வரல் மாதிரி என்ன சொல்லக்கூடாது. அது அந்த அளவுக்கு அது பெரிய குழாயின்னு சொல்ல உடனே சுட்டு வரல் மாதிரி <laughs> இருக்காது. எப்படி இருந்தாலும் அது பெரிய அதுக்கு பேர் பெரிய ரத்த குழாய்.
சரிங்க, சரிங்க.
பெரிய
சரிங்க. சரி, ரத்த குழாய்ங்க.
அதுல இருந்து சிறு சிறுசா கனமான ஒரு அதிகமா லோடு அங்கதான் லோடு அதிகமா வரும்.
மொத்த ரத்தமும் உள்ள போகுதுங்க. ம்.
அங்க சேர்ற இடம் அதெல்லாமே அங்கதான்.
சரிங்க.
இதயம், இதயத்திலிருந்து நுரையீரல், இதயம், இதயத்திலிருந்து நுரையீரல், திருப்பி நுரையீரலிருந்து இதயம்,
சரி.
இதயத்திலிருந்து மறுபடியும் கீழ் நோக்கி எல்லா பக்கம் போகும்.
சரி.
இதயத்துல வந்து உழுகும். இதயத்தை வந்து வந்து உழுகும்.
ம்.
அது வந்து இன்னொரு பக்கம் அது வந்து இதயத்திலிருந்து தள்ளி விட்டு மேல நுரையீரலுக்கு கொண்டு போகும். நுரையீரல் என்ன பண்ணு, இந்த காத்தெல்லாம் உள்ள செலுத்திட்டு மறுபடியும் இதயத்துக்கு அனுப்பும்.
சரி.
இதயத்துல ரெண்டு பக்கம் இருக்கு இல்லையா? இடது பக்கம் வலது பக்கம் ரெண்டு இருக்குது இல்லையா? ம்.
ஆமாங்க.
வலது பக்கம் வந்து சுத்தப்படுத்திட்டு இடது பக்கத்துல போய் விழுந்துரும். இப்ப இடது பக்கத்துல இருந்து அழுத்தி விட்டு இப்படி போகும். இது வந்து இதயத்தை பார்த்தாவே தெரிஞ்சுக்கும். இதயனோட செயல்பாடு பாருங்க.
சரிங்க. சரிங்க.
ஆமா. இப்ப நம்ம உணவு பழக்கத்தினாலதான் ரத்தம் கெட்டு போகுதுன்னு நம்ம சொல்றோம். ஆனா பாடத்திட்டத்துல அப்படி கிடையாது.
ம். சரிங்க.
அவன் என்ன பண்ணிட்டா, அதுக்கு ரெண்டு பேர் வச்சுட்டா.
உணவு
அதுக்கு என்ன பண்ணிட்டா, நல்ல ரத்தம் கெட்ட ரத்தம்.
சரிங்க.
நல்ல ரத்தம் கெட்ட ரத்தம் கெட்ட ரத்தம் எங்கிருந்து வரும்? நல்ல ரத்தம் ரைட்டு, கெட்ட ரத்தம் எங்கிருந்து வரும்?
அதான் உணவு சாப்பிட்டா கெட்டு போக மாட்டேங்குதுங்க. அத திரும்ப கொண்டு இன்னொரு இடத்துல போய் ஃபில்டர் ஆகி மறுபடியும் திரும்ப வருதுங்களாமா.
அப்ப கெடாம இருக்கணும்னா என்ன பண்றது?
அப்படிதானங்கய்யா கணக்கு?
அப்ப ரத்தம் கெடாம இருக்கணும்னா அப்போ உணவு போடாம இருக்கணும்.
உணவு உணவு போடக்கூடாதுங்க.
அப்படி யாரும் சொல்லவே இல்லையே இது வரைக்கும் உலகத்துல.
சொல்லலிங்க சொல்லலிங்க.
அப்படின்னா
சத்துள்ள உணவா குடுங்க. ம். அப்படிதான் சொல்றாங்க.
ஆஹ் இங்கதான் தப்பு நடக்குது.
அவங்களுக்கே புரிதல் இல்லைங்கய்யா. அது அவங்களுக்கே புரிதல் இல்ல. மருத்துவருக்கே புரிதல் இல்லாதனால தாங்க இவ்வளோ பிரச்சனை.
மருத்துவருக்கு பரிணாமத்திலே பரிணாமம், அதாவது என்ன நினைச்சிட்டானா, உடம்பு வந்து சாப்பிட்டு தான் அது சக்தி தயாரிக்குன்னு தப்பா நினைச்சிட்டு இருக்கிறாங்க இந்த கடந்த 1,00,000 ஆண்டா.
ஆமாங்கய்யா.
1,00,000 ஆண்டா, எத்தனை லட்சம் ஆண்டுன்னே சொல்லலாம். இது அந்த புரிதலே இல்லை. இதை முதல்ல உடைச்சவங்களே சித்தர்கள் தான் உடைச்சாங்க.
ம். சரி.
அதுல 15,000 ஆண்டுகளுக்கு முன்பே உடைச்சிட்டாங்க அவங்க. ஐயோ இது தப்பா போகுது அப்படின்னு. அதனால அவங்க தனித்து இயங்கினாங்க.
ஆனா அவங்க பாருங்கய்யா.
தனித்து இயங்கியிருக்காங்க.
ம்.
தமிழர்களோடு சேரவே இல்லை அவங்க. அவங்க தனித்து இயங்குறாங்க. தமிழர்கள் தான், ஆனா தமிழர்களோடு தொடர்பு வச்சுக்கிறது இல்லை.
சரிங்க.
அவங்க துண்டிச்சுட்டு வெளியே போயிடுறாங்க. துண்டிச்சுட்டு
வெளியில போயிடுறாங்க.
சொல்லிருக்கேன்.
மலைகளுக்கு போயிடுறாங்க. மலைகள், கிராமம், மலைகளில் இருப்பாங்க. மலைகள் தான் அவங்களுக்கு தூய்மை. மலைகள் தான் தூய்மை.
சரிங்க தோழி.
அந்த இயற்கை இயற்கை அங்கதான் அவங்களுக்கு.
இந்த மாயையில சிக்கிறது இல்லைங்க.
நாம சிக்கிட்டோம். இப்ப நம்ம தமிழர்னு சொல்லிட்டு தாறுமாறால இருக்கோம் நாம.
ஆமாங்க.
தமிழருக்கும் ஒரு தமிழருக்கு ஒரு பாரம்பரியம் இருக்குது, பண்பாடு. உலகத்தில் மூத்த மொழி தமிழ் மொழி தான். பெரிய நாகரிகம் இருக்குது.
சரிங்க.
நம்ம வந்து நம்ம உலகத்துக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு நமக்கு தகுதி இருக்கு.
சரிங்க. சரிங்க.
உலகத்துக்கு அறிவுரை சொல்லலாம், உலகத்துக்கே கண்டுபிடிச்சு கொடுக்கல. இப்ப நாம கண்டுபிடிக்கிறது இருக்கணும். இப்ப இனி வந்து நம்ம ஒழுக்கத்துல சிறந்தவர்கள்னு சொல்லலாம். ஒழுக்கத்துல சிறந்தவர்கள் தான். ஒழுக்கம் நமக்கு ஒழுக்கம் தான் நம்ம முக்கியம் நமக்கு.
சரிங்க.
உலகத்துல ஒழுக்கம்லாம் யாரும் பேச மாட்டாங்க. இங்க நமக்கு வந்து ஒழுக்கம் தான் ரொம்ப முக்கியம். அதனால இது என்னமோ சொல்றாங்களே, அதை திருவள்ளுவர் ஒழுக்கத்தை பத்தி சொல்றாருன்னா, அந்த பண்புடையார் என்ன சொல்றாங்களோ அந்த ஒழுக்கத்தை பின்பற்றணும்.
ம்.
அதான் ரெண்டு ஒழுக்கம் இருக்குது. சமூக ஒழுக்கம்னு ஒண்ணு இருக்கு, சமூகம் சாதாரண ஒழுக்கம்.
சரி. சரி.
இப்ப நீங்க நாமெல்லாம் வாழ்றோம் இல்லையா, இந்த சாதாரண ஒழுக்கம்.
ம்.
இன்னொன்னு வந்து பண்புடையார் ஒழுக்கம்னு ஒண்ணு இருக்கு.
சரி.
அந்த ஒழுக்கம் என்ன சொல்றாங்களோ அதை தான் பின்பற்றணும்.
சரிங்க.
ஒழுக்கத்துல ரெண்டு இருக்குது.
ம். சரி.
அந்த பிரச்சனை இருக்குது. நீ ஒழுக்கம் டிசிப்ளின் சொல்லிட்டு எதை சொல்றீங்க நீங்க அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
எந்த உயிருக்கும் சேதம் விளைவி, ஆமா, டிசிப்ளின்னா என்ன அர்த்தம்னா, டிசிப்ளின் அதாவது ஒழுக்கம்னா எந்த உயிரையும் காயப்படுத்தக்கூடாது.
ஆமாங்க. ம். ம். சரிங்க.
எந்த உயிரையும் காயப்படுத்தாத.
அது வந்து அவங்க பண்புடையார் சொன்னதுதான் காயப்படுத்தாம இருக்குங்க. நம்ம சாதாரண வாழ்க்கையில எல்லாத்தையும் காயப்படுத்திட்டு வாழ்க்கை நடத்துறோமாச்சுங்க.
இப்ப அப்படித்தான் நடந்துட்டு இருக்குதுங்க. அதுல இருந்து அதுல இருந்து
ஆமாங்க, ஆமாங்க. மனதாலோ, உடலாலோ, பொருளாலோ. ம்.
எப்படி பிறரை காயப்படுத்திட்டு தான் இருக்கிறோம் நாம.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
அது அது அதுதான் பெரிய விஷயம். அப்ப அந்த காயப்படுத்தாம இருக்கிறது இந்த உணவு ஒழுக்கம் தான். இந்த உணவு ஒழுக்கத்தால, உணவு ஒழுக்கம் வந்தா தான். அதனாலதான் நமக்கு வந்து இவ்வளவு தெளிவா பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா உணவு ஏன் எதிர்க்கிறோம் என்று சொன்னாலே, ஏன் உணவு எதிர்க்கிறோம்?
சரிங்க.
இப்ப உணவு ஆரோக்கியமா இருந்தா ஜெயபிரகாஷ் எப்பவும் ஆரோக்கியமா இருந்திருப்பாரு.
ஆமாங்க.
எல்லாரும் ஆரோக்கியம்.
ஆமாங்க.
இப்ப எல்லாருமே பாருங்க, எல்லாருமே ஆரோக்கியத்தை எப்ப விரும்புறான்னு கேட்டீங்கன்னா, கெட்டு போகும் பொழுதுதான் ஆரோக்கியம் என்னன்னு விரும்புறாங்க. அது வரைக்கும் அவங்க ஆரோக்கியத்தை பத்தி சிந்திக்கிறதே இல்லை. அது வரைக்கும்
அந்த சிந்தனைங்கிறது யாருக்கும் வர்றது இல்லைங்கய்யா.
சுத்தமாவே நம்ம ஏதோ நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து ஆ விட்டு விட்டு எடுக்குது.
ஒரே பேச்சு.
நான் பேசுறது சரியா கேக்குதா?
ஆ கேக்குதுங்கய்யா.
கேக்குதுங்க.
ம். ஏங்க என்றது அலைவரிசை பக்கத்தால இருக்கிறனால. இல்ல 5G phone வாங்கிக்கோங்க. பேச வாய்ப்பு இருந்தா 5G வாங்கிக்கோங்க. என்னது?
<laughs> சரிங்க, சரிங்க.
ஃபைவ் வேற வழியே இல்லை.
5G தான்.
5G போட்டு 5G போட்டீங்கன்னா உங்களுக்கு அன்லிமிட்டெடு டேட்டா கொடுக்குறான். ஏர்டெல் இதெல்லாம் கொடுக்குறான்.
சரி.
பார்த்தேன் நான். நான் அன்லிமிட்டெட் தான் போட்டிருக்கேன். 5G நல்லா வேலை. 4G இருந்து 5G வந்துருச்சு. ஃபோனே 5G phone வந்துருச்சு இல்லை. அதுவும் 15 ரூபாய்க்கு, அதுவும் 15 ரூபா 14 ரூபாய்க்கு வருது. ஆ,
ஆ சரிங்க.
அது போட்டுட்டு நீங்க 5G
நான் ஒரு வருஷம் தான் ஆச்சுங்க ஐயா. ஒரு அப்புறம் தான் மாத்தணுங்க. ம்.
உங்களுக்கு 4Gயே 5Gயா?
5G தானுங்க.
எவ்வளோ?
அதெல்லாம் கிடைக்குங்க. நல்லா கிடைக்குங்க.
என்ன ஏர்டெல்ல உங்களுக்கு? ஏர்டெல்ல அது போதும் போது.
ஒரு வருஷம் தான் ஆச்சுங்க. ஜியோங்க.
ஆ ஜி ஆ ஜி ஆ ஜி அது அன்லிமிட்டெட் உங்களுக்கு இந்த மாசத்துக்கு என்ன 350 ரூபா?
ஜியோங்க.
எவ்வளவு மாசத்துக்கு?
350.
தோ
350 ரூபா ஒரு மாசத்துக்கு. அப்ப அன்லிமிட்டெடு டேட்டா தானே அது? ம். அப்ப நல்லா எடுக்கும் உங்களுக்கு.
ஆமாங்கய்யா. அன்லிமிட்டெட். ஆமாங்கய்யா.
5G unlimited data அந்த பிரச்சனையே இல்லை. அது அது இப்போ எனக்கே அப்படித்தான் வருது. என்றது பார்த்தீங்கன்னா, என்றது வந்து 4, 5 பயன்படுத்தலாம். நம்ம ஃபைபர் கேபிள் போட்டங்காட்டி எனக்கு மாசத்துக்கு 500 ரூவா, எனக்கு 600 ரூவா வரும்.
சரி.
எனக்கு 600 ரூவா 650 ரூபாய்க்கு மேலே வரும்.
சரி, இதான் விஷயம்.
சரி.
நான் பேசி முடிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த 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 என் பொண்ணுகிட்ட தான் பேசியிருக்கேன் பாருங்க, அதை என்ன பேசியிருக்கேன்னு பாருங்க.
சரி.
அந்த பேப்பர்லாம் போச்சுன்னா என்ன சொல்லியிருக்கேன்னு உங்களுக்கு புரியுதா சொல்லுங்க.
பார்த்தேங்க.
ஒரு நிமிஷம் பேசி முடியுங்க. அப்புறம் மறுபடியும் கூட 4 மணிக்கு பேசலாம். என்ன உள்வாங்குனீங்க?
நான் இது அதாவதுங்கய்யா, அந்த இது அஸ்ட்ரோபிசிக்ஸ் மெடிசன் அந்த இது பத்தி பேசியிருக்கீங்க.
ஆ. ம் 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 ம்
அவங்களும் வந்து இப்போ நிறைய ஆராய்ச்சி ரெடி இருக்காங்க போல.
ம். நாம கொண்டு போறோம். நாம வந்து என்ன பண்ணோம்னா, நாம ஒரு கார்னர்ல கொண்டுட்டு போறோம்.
எக்ஸாம்.
இது இது இப்படித்தான் போகுது.
ஆமாங்க.
அவனே கேட்டிருக்கான் பாருங்க. அவனே 2075ல எப்படி போவாங்க அப்படின்னு கேட்டிருக்கான் பாருங்க. அப்ப அந்த கேட்கும்போது கரெக்டா நாம சொல்ல வர்றது அங்க பொருந்தி போகுது. உடனே அந்த
சரிங்க.
ஆமாங்க.
உடனே அந்த தொகுத்து எல்லாம் வழங்கியிருக்காங்க. இன்னும் நிறைய செய்ய வேண்டியது இருக்குது. இனி இந்த ஒரு கேள்வி, இந்த ஒரு கட்டுரை வைத்துக்கொண்டு நான் தான் சொன்னேன், இந்த ஒரு கட்டுரை வைத்துக்கொண்டு உங்க கல்லூரிகளுக்கு அத்தனை பேர்த்துக்குமே முயற்சி பண்ணு, எல்லா துறைக்கும் நீ யாருன்னு காட்டுறதுன்னு முயற்சி பண்ணி சொல்லியிருக்கேன்.
ஆமாங்க.
ஏதோ ஒரு பேராசிரியர் நமக்கு கிடைக்கணுங்க. ஒரு பேராசிரியர் வந்து கிடைக்கணும். ஒரு ப்ரொஃபஸர் கிடைச்சிட்டானா, அது கல்லூரி சார்ந்து ஒரு ப்ரொஃபஸர் கிடைச்சிட்டாருன்னா, நமக்கு மதியார கொடுக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா அது எங்கோ போயிடும். அது கொஞ்சம் காலமாகும்.
ஆமாங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருக்கணுங்க.
ஆமாங்க.
ஆமா, அது அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பாருங்க, நல்ல உடம்பு அவங்க சுத்தப்படுத்துவாங்களாட்டு நல்லா இழைச்சிருந்தாங்க. அது அது நல்லா தெரியுது.
ஆமாங்க. பார்த்தா தெரியுதுங்க. உடம்பு இளைச்சிருச்சுங்க. பரவாயில்லைங்க.
ஆமாங்க.
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா அங்க ஃப்ரூட்ஸ் நல்லா மலிவா கிடைக்குதுங்க. ஆப்பிள் வந்து தக்காளி பழம் மாதிரி அங்க ஆப்பிள் அங்க அங்க ஆப்பிள் ரோட்லயே கொட்டி கிடக்கு, ரோட்லயே கொட்டி கிடக்கு.
<laughs> சரிங்க.
அந்த அளவுக்கு அங்க பாருங்க, ஆச்சரியமா இருக்குது. குளிர்ல அவ்வளவு குளிர்ல ஆப்பிள் அப்படி விளையுதுன்னா நம்பவே முடியல.
ம்.
இங்க வெயில் இருந்தா தான் விளையுது, அங்க குளிர் இருந்தா தான் அது விளையுது. ம்.
ம்.
காஷ்மீர்ல அப்படி விளையுது. இருக்கட்டும், எப்படியோ ஒண்ணு நமக்கு வந்து இந்த கலை போய் சேர்ந்து இது ஒரு வைத்தியமா மாறுச்சுன்னா நல்லா இருக்கும்.
சரிங்க.
அவங்க அதைத்தான் பேசியிருக்காங்க. அதை ஜீரண மண்டலத்தை பத்தி கடுமையா ஜீரண மண்டலத்தை பத்தி கடுமையா விமர்சனம் பண்ணணும்.
ம். சரிங்க.
ஜீரண மண்டலத்தை பத்தி கட்டாயம் கட்டாயம்.
விண்வெளிக்கு கட்டாயம் தேவைங்க. இது கட்டாயம் தேவைங்க விண்வெளி துறைக்கு.
ஆமா ஆமா, விண்வெளி விண்வெளின்னு சொல்லிட்டே இருக்கிறான்.
ஆமாங்க.
விண்வெளிக்கு போறதை பத்தி சொல்றான். விண்வெளியில டூரிசத்தை பத்தி பேசுறான். டூரிசத்துக்குள்ள எந்த நன்மையுமே இல்லை.
ம்.
டூரிசம்ங்கிறது ஒரு கூத்தடிக்கிறதே தவிர உலகத்துக்கு எந்த நன்மை, டூரிசம்ங்கிறது உலகத்துக்கு கூத்தடிக்கிறத தவிர மக்களுக்கு முன்னேற்றத்தை தராது.
ஆமாங்க.
ம்.
நீங்க இங்க போய் நீங்க அவன் சும்மா நீங்க தாஜ்மஹால் 10 தடவை பார்த்தீங்கன்னா முன்னேறிடுவீங்களா?
வராதுங்க.
தாஜ்மஹால் அவன் இங்கிருந்து வந்து பார்த்துட்டு போறான். நம்ம அங்கிருந்து போய் இதை பார்த்து பார்த்துட்டு என்ன பண்ண போறீங்க நீங்க?
ம். ஒண்ணும் இல்லைங்க. பார்த்தோம்னு வேணா வெளியில பேசி
ஆமா, நான் தாஜ்மஹாலை பார்த்தேன், ஆக்ரா பார்த்தேன்.
என்ன?
அவன் இங்க வந்து பார்த்தா பெரியவர் கோயில் பார்த்தேன், அந்த கோயிலை பார்த்தேன், இந்த கோயிலை பார்த்தேன், ராமேஸ்வரத்தை பார்த்தேன். பார்த்து பார்த்து என்ன பண்ணீங்கன்னு கேட்கிறேன். என்ன என்ன பண்ணீங்கன்னு கேட்கிறேன்.
ம். ஒண்ணும் பயன் இல்லைங்க.
அதுல இருந்து புதுசா என்ன ஆமா, அதுல இருந்து புதுசா என்ன கண்டுபிடிச்சீங்க? அது அது வேணும். பிரச்சனைக்கு தீர்வு காணணும் இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க.
பிரச்சனைக்கு தீர்வு காணாத ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு தீர்ப்பு.
இன்னைக்கு நோய் ம். இன்னைக்கு
அதனாலதான் நான் சொல்றேன், உங்களுடைய மூளையெல்லாம் வந்து உங்க மனிதனுடைய மூளை வந்து அதாவது மனிதனுடைய ஒவ்வொரு மனிதனுடைய மூளை என்பது மதிப்பு, அதை மதிப்பிடவே முடியாதுங்க ஐயா.
சரிங்க. சரிங்க.
அவ்வளோ தன்மை நம்மகிட்ட இருக்கு.
ஆற்றல் அந்த அளவுக்கு இருக்குங்க.
ஆமா, அதை நம்ம பயன்படுத்தாமையே வெறுமனையே எதையோ ஒரு அந்த சோத்து சட்டியில சிக்கன மாதிரி என்னமோ சொல்றாங்களே, என்னமோ சொல்ல, குண்டா சட்டியில குதிரை ஓட்டினாங்களாமா அந்த மாதிரி
ம். சரிங்க.
இருக்கு.
ஆமாங்க, ஆமாங்க.
இந்த ஒரு வட்ட ரொம்ப நம்மளை போட்டு
ஆமாங்க. யாரும் வந்து வித்தியாசமா சிந்திக்கிறதே இல்லைல்ல.
இப்ப வாங்க, நாங்க எப்படி சிந்திக்கிறோமோ, நான் எப்படி சிந்திக்கிறேங்கிறதான் கேள்வி.
ஆமாங்க.
ஆமாங்க ஐயா. நீங்க
நான் வெங்கடேசனை சந்திக்கும் பொழுது,
நீங்க ஒரு பேராசிரியர் மாரி. ம்.
இந்த வெங்கடேசன் நான் சந்திக்கும் பொழுது அப்பவே விண்வெளி பத்தி பேசினேன்.
சரிங்க.
எனக்கு அப்படியே தலையே சுத்துச்சு. என்னடா விண்வெளி விண்வெளிங்கிற என்னதான் சொல்றாரு. ஆ? அப்ப எப்படி இருக்கும்?
சரிங்க. சரிங்க.
இப்படாவது இன்னைக்கு ஸ்பேஸை பத்தி பேசுற, விண்வெளி பத்தி கொஞ்சம் புரிஞ்சுக்கிறீங்க. இப்ப தினம் விண்வெளி செய்தி
சரிங்க.
ஆமாங்க.
ஆமா.
வந்துகிட்டே இருக்கு. தினம் விண்வெளி செய்தி வருது. எலன் மாஸ்க்னு ஒரு ஆள் வந்துட்டாரு. எல்லாரும் போறாங்க வர்றாங்க. இப்ப எலன் மாஸ்க் வந்ததுல இருந்து விண்வெளி விண்வெளி ஸ்கைல என்னென்னமோ வருது. ஆனால் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் இப்படி சிந்திச்சிருந்தாருன்னா எப்படி இருக்கும் பாருங்க.
சரி, சரி.
அதுக்கான கண்டுபிடிப்பு அது அது அதை ஜி அதை ஜி
கைக்கு வந்ததுங்க எங்களுக்கு. ஆர்வம் வந்துச்சுங்க ஐயா.
எல்லாது
நீங்க சொல்லி சொல்லிங்க. ம்.
ஆ அப்ப நம்மளே கண்டுபிடிக்கலாங்க. நாமளே எல்லா பிரச்சனைக்கும் நம்மளே தீர்வு கண்டுபிடிக்கலாம்.
சரிங்க.
நம்ம பிரச்சனைக்கு நாமளே தீர்வு கண்டுபிடிக்கலாம்.
ஆமாங்க.
அந்த மாதிரி தான் இருக்கு. சரி, மறுபடியும் இதை பத்தி பேசுவோம் மறுபடியும். சரியா? மறுபடியும் நம்ம சாயங்காலம் பேசலாம். நன்றி, வணக்கம்.
சரி.
வச்சிடுறேன்.
சரி.
சரி.
நன்றிங்க.
நன்றிங்க ஐயா.